நண்பர்களே, கடக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை கடகராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். கடகராசிக்கு குரு ஆறாம் மற்றும் ஒன்பதாம் அதிபதி, அதாவது ஆறாம்ங்கிறது சத்துஸ்தானாதிபதி, ஒன்பதாம் அதிபதி பாக்கியஸ்தானாதிபதி. கடகராசிக்கு வந்து குரு பகவான் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்துக்கு வர இருக்கிறார். இது நாள் வரை பத்தாம் இடத்தில் இருந்த குரு தற்சமயம் பதினொன்றாம் இடத்துக்கு லாபத்துக்கு வரவேற்கிறார். இதனால் இந்த காலகட்டம் மட்டும் ஒரு வருஷம் கடந்த ஒரு வருடங்களாக கடகராசினியர்கள் தொழிலிலே பாதி வேலையை இழத்தல் போன்ற அனுகூலமற்ற பலன்களை தந்து இருப்பார். வேலை போயிருக்கும், தொழில் பாதிப்பு அடைஞ்சிருக்கும், தொழில சொல்லனா தொல்லைகள் எல்லாம் இருந்திருக்கும். இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம்தான். தொழில் பாதிப்படைந்தவர்கள் இனிமேல் மற்றும் வேலை இழந்தவர்களுக்கு இனிமேல் நல்ல காலம் கடகராசினியர்களுக்கு. பொது பலன். பதினொன்றாம் இடத்தில் குரு இருப்பது லாப குரு என்று அழைப்போம். மேலும் பதினொன்றில் குரு இருப்பது குரு பலம் என்று கூட அழைப்போம். பண லாபம் கிட்டும், தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் நீங்கள் அன்பான உறவை பெறுவீர்கள். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் மூலம் ஆதாயம், வருமானம் சரளமாக இருக்கும். உங்கள் கடன் சுமையை குறைத்துக் கொள்வீர்கள். நீங்கள் ஈட்டும் வருமானத்தை நல்ல முறையிலே முதலீடு செய்ய வேண்டும். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே திருமணம் கைகூடும் என குருபலம் இருப்பதால் கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் அமோகமாக இருக்கும். நண்பர்களின் ஆதரவு தாராளமாக. காதல் திருமணம் இதனால் இருந்த தடைகள் எல்லாம் மீறி வெற்றி பெறும். இப்பொழுது குடும்பத்திலே புது வரவு. இதனால் மட்டும் குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்போது இந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த ஏனென்றால் குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் கடக ராசிக்கு வந்து பதினொன்னுல இருந்து மூணாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்வையிடுவார். இந்த குரு பெயர்ச்சி மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நடக்க இருக்கிறது. குரு எந்த இடத்தில் கோச்சாரத்தில் பார்வையிடுகிறாரோ அந்த இடமெல்லாம் பலமும் விருத்தியும் அடைகிறது. குரு பார்வை சர்வ தோஷ நிவர்த்தி ஆகும். குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகள் உள்ளன. அதாவது தான் இருக்கும் இடத்தில் இருந்து, அதாவது பதினொன்றாம் இடத்திலிருந்து குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக மூன்று ஐந்து ஏழு ஆகிய ராசி இடங்களை கடகராசிக்கு பார்வையிடுகிறார். இந்த ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் குரு பகவானுக்கு சிறப்பான பார்வையாகும். இந்த பெயர்ச்சி காலத்திலே குரு கடக ராசிக்கு மூணாவது வீடு, ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு ஆகிய களத்திரஸ்தானத்தை பார்வையிடுகிறார். மூன்றாம் இடம்ங்கிறது வீரிய தைரிய ஸ்தானம், அதாவது தைரியம், இளைய சகோதர ஸ்தானத்தை குறிப்பது. இந்த இடத்தை குரு பார்க்கும்போது எதிரிகள் தொல்லை விளங்கும். தைரியமாக நல்ல விஷயங்களை செய்வீர்கள். குரு பகவான் மூணாம் இடத்தை பார்வையிடுவதால் மனோ தைரியம், கீர்த்தி, புகழ், இளைய சகோதரர்களுக்கு முன்னேற்றம், சகோதர சகோதரிகளுக்கு முன்னேற்றம் ஏற்படும். இம்மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் பயணங்கள் மூலம் பண வரவு கிடைக்கும். குரு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்திலே குரு பகவானின் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் பூர்வீக சொத்து சார்ந்த சிக்கல்கள் நீங்கி அவர்கள் கைக்கு வரும். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் பூர்வீக சொத்து இருந்து ஏதாவது பாதிப்பு இருந்தா, சங்கடங்கள் இருந்தா அவையெல்லாம் விலகி நல்ல பலன்களை தரும். ஏழாம் இடத்தை களத்திரஸ்தானத்தை குரு பார்க்கிறது. இந்த களத்திரஸ்தானம் மனைவி, துணை, தொழில் கூட்டாளி ஆகியவற்றை குறிக்கும். இந்த ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் நல்ல மன வாழ்க்கை அமையும். கணவன் மனைவி அந்யோன்யம் கூடும். தொழில் வியாபாரத்திலே நல்ல கூட்டாளி கிடைப்பார்கள். கூட்டு தொழில் நல்ல லாபத்தை தரும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக பண உறவு கிடைக்கும். நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாத இருந்த கடகராசி நேயர்கள் இந்த காலகட்டத்திலே குரு பலம் இருப்பதாலும் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதாலும் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். அதற்கான முயற்சியை தீவிரமாக எடுக்க வேண்டும். குரு அஸ்தங் குரு பகவான் கடகராசிக்கு ஒன்பதாவது ஒன்பதாம் அதிபதி என்பதால் அவர் ஒரு திரிகோணாதிபதி. அப்ப அந்த திரிகோணாதிபதி ஒரு கிரகம் இருக்கும்போது அஸ்தங்கம் ஏற்பட்டாலும் கூட கடகராசினருக்கு தீமையான பலன்கள் குரு பகவானால் நடைபெறாது. மே மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜூன் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, அதாவது ஒரு மாத காலத்துக்கு குரு அஸ்தங்க நிலையில இருப்பார். அஸ்தங்கம் என்றால் சூரியனுடன் நெருங்கிய பாகையில இருப்பார், டிகிரியில இருப்பார். நீங்கள் எதனையும் செய்ய முடியும் என கர்வத்துடன் இருக்கக்கூடாது. கர்வம் தலை தலைக்கு மீறிய கர்வம் இருக்கக்கூடாது. அளவுக்கு மீறிய வாக்குறுதியை மற்றவர்கள் கொடுக்கக்கூடாது. ஞாபக மறதி அதிகமா இருக்கும். சில பேருக்கு உடல் வலி, வாயு தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டு மறையும். குரு வக்ரமாகி இருப்பது, அதாவது பின்னோக்கி நகருது. குருவின் வக்ரகதி அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருக்கும். வக்ரம் என்றால் பின்னோக்கி சொல்ல செல்லுதல். அதாவது நம்ம என்ன சொல்லுவோம்னா, வக்ர எண்ணம் படைத்தவன், நல்ல எண்ணங்கள் இல்லாத ஆள்களை வக்ர எண்ணம் படைத்தவன் என்று சொல்லுவோம். வக்ர பார்வை என்று சொல்லுவோம். அப்போ ஒரு பார்வை சரியான வக்ரமா பார்க்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குரு பகவான் பின்னோக்கி நகர்வதால், வக்ரகதி அடைவதால் குரு பகவான் கர்மம் மற்றும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல போய் அமர்வார். மறுபடியும் பத்தில் குரு இருந்தால் பதவி பாழ் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட பாடல். உங்கள் தொழில் வளர்ச்சி பாதிக்கப்படும் இந்த காலகட்டத்திலே பணியிலே இருப்பவர்கள் பதவி இறக்கம், பணி போயிடுறது, வேலை இழக்கக்கூடிய அபாயம், அனுகூலமற்ற இடம், அனுகூலமற்ற இடமாற்றல் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படலாம். இந்த காலத்தில் நீங்கள் ஆன்மீக விஷயத்தில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். குரு பிரீதி பண்ணிக் கொள்ளலாம். குரு வக்ரம் பெற்றால் பணம் கொடுக்கல் வாங்கலிலே பிரச்சனை ஏறுவார். இந்த காலகட்டத்திலே புத்திர பாக்கியத்துக்கு இந்த காலகட்டத்தில் தடை ஏற்படும். பெண் என்றால் கர்ப்பப்பை பிரச்சனைகள் வக்ரம் பெற்ற குருவால் ஏற்படுகிறது. குரு வக்ர நிலையில் இருக்கும்போது பாதிப்பை சந்திப்பவர்கள் வியாழக்கிழமைகளிலே மஞ்சள் நிற ஆடையை அணிந்து குரு பகவானை வணங்கி வந்தால் இந்த வக்ரத்தால் ஏற்படும் தீய பலன்கள் எல்லாம் விலகி ஓடிவிடும். தொழில் மற்றும் உத்தியோகம். கடகராசி நேயர்களுக்கு தற்சமயம் அஷ்டம சனி நடைபெறுவதால் அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி என்ற ஜோதிட விதிகளுக்கு ஏற்ப தொழிலில் அதிக கவனம் செலுத்த நேரிடும். குரு பகவான் லாபஸ்தானமான பதினொன்றில் இருப்பதால் பணவரவு சரளமாக இருக்கும். தொழில் மற்றும் பணியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வியாபாரிகளுக்கு இத்தனை நாட்களாக வராத கடன்கள் வந்து சேரும். வேலை கிடைக்காத நபர்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய பணி கிடைக்கும். பணியில் இருப்பவர்கள் தங்களது பணியை தொடர்வது நல்லது. புதிய பணிக்கு மாறுதலுக்கு முயற்சி செய்யக்கூடாது இந்த காலகட்டத்தில். அதுபோல தொழில் செய்பவர்கள் தங்கள் தொழிலை அப்படியே தொடர்ந்து நடத்தி கொண்டு வர வேண்டும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களும் அந்த முயற்சியில் தற்சமயம் ஈடுபட வேண்டாம். குருவின் வக்ரகதி போது அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை குரு பகவான் கர்மம் மற்றும் தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்திலே சஞ்சரிக்க இருப்பதால் உங்கள் தொழில் அல்லது வேலையில வளர்ச்சி பாதிக்கப்படும். வியாழக்கிழமைகளிலே நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் அல்லது கொண்டக்கடலை மாலை அல்லது அர்ச்சனை செய்து வரலாம். அரசியல் கடகராசி நேயர்களுக்கு தற்சமயம் அஷ்டம சனி நடைபெறுவதால் உங்களுக்கு அரசியலிலே செல்வம் செல்வாக்கு பாதிக்கப்படும். அரசியலில் இருப்பவர்கள் உங்கள் செயல் பேச்சில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் எடுப்பது மிகவும் கஷ்டமான நேரம். உங்கள் அரசியல் எதிரிகளிடம் வந்து எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அரசியலிலே இருப்பவர்களுக்கு அடுத்த கட்ட பொறுப்புகள் பதவிகள் வந்து சேரும். உங்களது சமயோசித மூளையால் வாழ்வில் முன்னேற்றம் அடைவீர்கள். கலைத்துறை கலைத்துறையில் உள்ள கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி நடைபெறுவதால் புதிய வாய்ப்புகள் சற்று தாமதப்படும். குருவின் வக்ரகதியின் போது அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை தொழில் சற்று சங்கடமான நிலைகளை சந்திக்க நேரிடும். வருமானம் சரளமாக இருந்தாலும் செலவுகள் அதிகமாக போகும். வரவுக்கு மீறிய செலவு என்ற நிலை ஏற்படும். வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற நிலை ஏற்படும். மனதிலே இனம் புரியாத ஒரு கவலை சூழும். வியாழக்கிழமைகளிலே குரு மற்றும் சனிக்கிழமைகளிலே சனி பகவானை வழிபட்டு வர ஜாதகத்திலே தசாபுத்தி உள்ள வலுவாக உள்ளவர்களுக்கு அதிக பாதிப்புகள் ஏற்படாது. கடக ராசியில் கிரக நிலைகள், அதாவது ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குரு பெயர்ச்சி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை குரு பகவான் பதினொன்றுல லாபத்துல சந்தி சஞ்சரிக்க இருக்கிறார். இது ஒரு அற்புதமான நிகழம். பதினொன்னு லாபம் லாபத்திலே சஞ்சரிப்பது குரு பலம் என்று கூட சொல்லுவோம். இது ஒரு அற்புதமான ஒரு நிலை. பதினொன்னுல குரு இருக்கிறது. ஒன்பதாம் இடத்திலே பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திலே குரு ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இது அற்புதமான நிலை என்று சொல்ல முடியாது. மூன்றிலே கேது இருப்பது அற்புதம். மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதும் அங்கே மூன்றிலே கேது அமர்ந்திருப்பதால் குரு கேது பார்வை கோடீஸ்வர யோகம் என்று சொல்லப்படுகிறது. வீர் தைரிய வீரியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் மிக மிக யோகமான பலன்கள் வரும். சில பேருக்கு கடகராசிகளுக்கு கோடிக்கணக்கான செல்வங்கள் இந்த காலகட்டத்திலே குரு கேது பார்வையால் ஏற்படும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எட்டாம் இடத்திலே சனி ஆட்சி பெற்றிருக்கு. இது வந்து சரள யோகம். சனி அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே ஆட்சி பெற்றிருந்தால் சரள யோகம், நீண்ட ஆயுள் உண்டு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, ஹெல்த் நல்லா இருக்கும், ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் எட்டிலே சனி இருப்பது அஷ்டம சனி என்று சொல்லப்படுவார்கள். சனி உங்களுக்கு அஷ்டம சனி காலகட்டத்தில் மனச மனசளவில் சங்கடங்கள் ஏற்படும். வரவு அதிகமாக சில குறைச்சலா இருந்தாலும் செலவு நிறைய இருக்கும். கடன் வாங்கி சமாளிக்கக்கூடிய நிலை ஏற்படும். மூணாம் இடத்துல கேது இருப்பது நன்மையான பலன்களை தரும். பதினொன்னுல குரு இருப்பதால் சரளமான பலன்கள் இருக்கும். ஒன்பதுல ராகு இருப்பதால் தந்தை மகன் உறவு சற்று விரிசல் அடைந்து காணப்படும். தந்தை வழி சொத்துக்களிலே வில்லங்கம் உண்டு. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்பதால் சற்று சோதனையான காலம். உடல் சிறு உடல் உபாதைகளும் சில மருத்துவ செலவுகளும் ஏற்படும். கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. கடகராசிக்கு குரு பகவான் பதினொன்னுல சஞ்சரிப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள். உங்கள் முயற்சிகள் கடகராசி நேயர்களுக்கு உங்கள் முயற்சிகள் வெற்றியை குவிக்கும் இந்த காலகட்டத்திலே கடகராசிக்கு குரு மூணாம் இடத்தை பார்ப்பதால் இளைய சகோதரர்களிடம் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நற்பலன்கள் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். குரு ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவதால் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே குழந்தை பாக்கியம் ஏற்படும். குரு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால். குரு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் இதுநாள் வரை திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு தற்சமயம் திருமணம் நடைபெறும். குரு மூன்றாம் இடத்தை பார்ப்ப பார்வையிடுவதால் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெயர் புகழ் அமையும். என வீரிய தைரியஸ்தானம் மூணாம் இடம் என்பது. அஷ்டமசனி என்பதால் பல தடைகளையும் சங்கடங்களையும் சந்திக்க ஏற்படும். அதனால் சனி பிரீதி செய்து கொள்வது நன்மை தரும். குருவின் வக்ரகதியின் போது அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை குரு பத்தாம் இடத்தில் அமர்வதால் பத்தில் குரு வந்த பொழுது இறைவனே ஒரு தலையோட்டில் இருந்து உண்டதால் தொழில் பணியில் அதிக கவனம் செலுத்த நேரிடும். வியாழக்கிழமையிலே குரு பகவானுக்கு நவகிரகத்தில் குரு பகவானை வழிபட்டு வர வெற்றி உண்டாகும். ஜன வசீகரம் அதிகரிக்கும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். பேர் புகழ் உண்டாகும். புதிய பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டாகும். பன்னெண்டு ஒன்பதிலே ராகு அமைந்துள்ளதால் தீர்த்த யாத்திரை, புனித ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். பரிகாரம்: ராகு ஒன்பதில் இருப்பதால் தந்தை வழி சொத்துக்கள் விலங்குகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. கடின உழைப்பு, வாகனம் மூலம் சிறு விபத்து போன்றவை கடகராசினருக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். சனிக்கிழமையிலே உங்கள் வீட்டு அருகில் உள்ள நவகிரகத்தில் உள்ள ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்களே உண்டாகும். குரு பத்திலே வக்கரமாய் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமைகளிலே உங்கள் வீட்டு அருகில் உள்ள நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வழிபட நன்மையான பலன்களே உங்களுக்கு ஏற்படும் என்று கூறி இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறவாமல் உங்கள் நண்பர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள் என்று கூறி, மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.